பண்ருட்டி அருகே பூங்குணம் ஊராட்சியை பண்ருட்டி நகராட்சியுடன் இணைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து மக்கள் திரள் போராட்டம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அடுத்த பூங்குணம் ஊராட்சியை பண்ருட்டி நகராட்சியுடன் இணைப்பதாக கடந்த மாதம் அரசாணை வெளியிட்டதை அடுத்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மற்றும் பூங்குணம் ஊராட்சி பகுதியில் வசிக்கும் பொதுமக்கள் சார்பில் மக்கள் திரள் போராட்டம் வட்டார தலைவர் SK Ezhumalai தலைமையில் நடைபெற்றது. இந்த போராட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட மாவட்ட செயற்குழு உறுப்பினர் ராமச்சந்திரன் கூறுகையில், மக்கள் வாழ்வாதாரமாக 100 நாள் வேலை திட்டம் மற்றும் கலைஞர் வீடு, பாரத பிரதமர் வீடுகள், அரசு நலத்திட்டங்கள் பறிபோகும் எனவும், வாழ்வாதாரத்தை இழந்த மக்கள் மீதான கூடுதல் வரி விதிப்பு கழுத்தை நெரிக்கும் ஆபத்து எனவும் தமிழக அரசு மாவட்ட நிர்வாகத்துக்கு எதிராக கோஷங்களை எழுப்பினர். அரசாணை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தினர்.
பூங்குண ஊராட்சி மக்கள், மக்களின் உணர்வினை பிரதிபலிக்கின்ற போராட்டம், மக்கள் திரள் போராட்டம், மார்க்சிஸ்ட் கட்சி ஆதரவாக நடைபெறுகின்ற போராட்டம். தமிழக அரசு, மாவட்ட நிர்வாகமே, பரிசீலனை செய், பரிசீலனை செய். மக்கள் கருத்தை முழுமையாக கேட்டு, மக்கள் கருத்தை முழுமையாக கேட்டு, பூங்குணம் ஊராட்சியை பண்ருட்டி நகராட்சியில் இணைப்பதை ஏற்க மாட்டோம். தனி ஊராட்சி செயல்பட பரிந்துரை செய், பரிந்துரை செய். பூங்குணம் ஊராட்சியை நகராட்சியில் இணைப்பதை.